நான் இது சொல்றது நாங்கள் ஐக்யூன்னு சொல்லி இன்டெலிஜென்ட், ரைட், இன்டெலிஜென்ட் கோஷன் சொல்லுவாங்க ஐக்யூ. ஐக்யூவை நீங்க பார்த்தீங்களா, ஐக்யூவை பார்த்தீங்களா, இப்போ இதுல நான் சொன்ன அந்த average category ninety to hundred and ten அந்த கேட்டகரிக்குள்ளாக இவங்க தான் இந்த எவரேஜ் சொல்றோம். சரியா? Ninety to hundred and ten தான் எவரேஜ் கேட்டகரின்னு சொல்றாங்க. இது ஒரு லெவல். இப்ப இதை விட குறைய இருக்கிறார்கள் இருப்பாங்க தானே, பிலோ நைன்டி இருக்கிறவங்க இருப்பாங்க தானே. பிலோ நைன்டி உள்ளவங்க தான் நாங்க ஸ்லோ லேர்னர் சொல்லுவோம். சரியா? பிலோ நைன்டி உதாரணமா இப்படி சொல்லுங்களேன், செவன்டி ஃபைவ்ல இருந்து எயிட்டி நைன் இந்த கேட்டகரி உள்ளவங்க தான் நாங்க சொல்றோம் ஸ்லோ லேர்னர் சொல்லுவோம், மெல்ல கற்கிறவர்கள் சொல்லுவோம். இவங்க மிச்சம், அதாவது இந்த லெவலை விட கொஞ்சம் குறைவு. ஆனா ட்ரெயின் பண்ணிடணும் அவங்கள. ரெண்டு முறை மூணு முறை நாலு முறை சொல்லி டிஃபரெண்டான மெத்தடாலஜி பயன்படுத்தி அவங்கள ட்ரெயின் பண்ணலாம், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அவங்க அவங்க படிச்சு கொடுக்கலாம். சில நேரம் அன்பார்ச்சுனேட்லி பிலோ செவன்டி ஃபைவ் சில ஆட்கள் வந்துடுவாங்க. சரியா? செவன்டி ஃபைவ்க்கு கீழே உள்ள ஆட்களும் வருவாங்க. அந்த பிள்ளைங்களை எங்களுக்கு வித்தியாசம் காண இயலாது. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் இன்டர்வியூ இன்டர்வியூ வச்சு பிள்ளைங்களை எடுக்கிறது தானே, அப்ப எங்களுக்கு வித்தியாசம் காண இயலாது. அப்ப என்ன செய்யலாம்? பிலோ செவன்டி ஃபைவ் வந்தா அது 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 இன்னும் கொஞ்சம் டிஃபி டிஃபிகல்ட்டான கேட்டகரி. அவங்க அவங்களுக்கு நாங்கள் எம்ஆர்ன்னு சொல்லுவோம், எம்ஆர்ன்னு சொல்லுவாங்க, மென்டலி ரிட்டார்டட்னு சொல்லுவாங்க, புத்தி வளர்ச்சி குறைந்தவர்கள் சொல்லுவாங்க. சரி, எம்ஆர்னு சொல்லுவோம். இதுல அதுக்குள்ள நிறைய இருக்குது, அதை பத்தி நான் பேசுறேன், அது டீ இன் டீட்டெயிலான விஷயம். சரி, அந்த மாதிரி கேட்டகரி உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி படிக்கிறது? உதாரணமா நீங்க பார்த்து பார்த்துருப்பீங்க, சிலாக்களை சொல்லுவோம் நாங்க, ஒரு சில நேரம் ஒரு பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் நாங்க சொல்லுவோம் இன்னும் சின்ன புள்ள மாதிரி. நான் சொல்றேன், உம்மா அப்பா ஏசுறதுக்கு சொல்றேன் இன்னும் சின்ன புள்ள, அது வேற இல்லை, அந்த அந்த சின்ன பிள்ளையா இல்ல, அது அந்த குழப்பத்துக்கு பிஹேவியருக்கு சொல்ற சின்ன புள்ள தானே, அதை சொல்லல நான். நாலேஜ் இன்னும் சின்ன புள்ள மாதிரின்னு சொல்லுவோம். சில ஆக்களை பார்த்து ஆள் தான் வளர்ந்திக்கிற ஆள் இன்னும் சின்ன புள்ளைன்னு சொல்லுவோம். அந்த சின்ன புள்ள தான் அது செவன்டி ஃபைவ். சரியா? இப்ப இது இது ஒரு சிக்கலான கட்டம். இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்றது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். அது கட்டாயம் ஒரு ஸ்பெஷல் நீட் டீச்சராக இருக்கணும் கட்டாயம். இந்த கேட்டகரி படிப்பிக்கிறது நார்மல் ஒருத்தருக்கு படிப்பிக்கிறது கஷ்டம், சில சிக்கலாக.
இது ஓரளவு நாங்கள் ட்ரெயின் பண்ணலாம். ஒரு ரெண்டு முறை கொஞ்சம் எங்களுக்கு டீச்சர்ஸுக்கு பொறுமை இருக்கணும். ரெண்டாவது முறை, மூணாவது முறை, அஞ்சாவது முறை, பத்தாவது முறை கூட சொல்லிக் கொடுக்க வேண்டி வரலாம். டிஃபரெண்ட் மெத்தடாலஜிஸ் யூஸ் பண்ண வேண்டி வரலாம். நீங்க சொன்ன மாதிரி அப்போ பிள்ளைங்களுக்கு வேலை ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து பார்க்கலாம், அதை நாங்கள் ட்ரெயின் பண்ணி எடுக்கலாம். இது நார்மல், இது பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இது சும்மா நீங்க தலைமையா ஒரு ரெண்டு முறை சொன்னா போதும், இஷ்யூ இல்லை, அதுவும் பிரச்சனை இல்லை. இப்ப இதுக்கு மேலே உள்ளார்கள் above hundred and ten, இப்ப உதாரணமா சொல்லுங்களேன், hundred and eleven to hundred and nineteen, இது சுப்பீரியர் விவேகிகள் என்று சொல்லுவோம் நாங்கள். ஓகே, நாங்கள் மீட்டர் என்று சொல்லுவோமே, சரியான மீட்டர் என்று சொல்லுவோமே, அதுதான் அது. அது கொஞ்சம் கூட hundred and nineteen, hundred and eleven to hundred and nineteen. சரியா? அவங்களுக்கு நீங்க சில விஷயத்தை அந்த அந்த சொல்ல போனாலே இதுதான் சொல்ல வார இந்த விளங்குற மாதிரி ஒரு கேட்டகரி. அதை விட கூட உள்ளவங்களும் இருப்பாங்க தானே. Hundred and twenty to hundred and twenty nine, இது வெரி சுப்பீரியர் கேட்டகரி, அதிவிவேகிகள். அப்படி ஒரு புள்ளி ஒன்று உங்களுக்கு மாட்டினா எப்படி? அதிவிவேகி புள்ளி ஒன்று மாட்டினா அவங்களுக்கு சரியா? ரைட். இதுக்கு மேலே இருந்தா, இதை விட கூட இருந்தா hundred thirty, hundred thirty nine category, இது கிஃப்டட், பரிசளிக்கப்பட்டவர்கள். இந்த ஒவ்வொரு கேட்டகரி உள்ளாக்களும் வித்தியாசமான ஆட்கள். இதுல இன்னொரு விஷயம் இருக்குது, நாங்க இந்த வந்ததுனால சொல்றேன். இதை பேஸ் பண்ணி தான் ஒரு ஆள் எந்த ஃபீல்ட்ல படிக்கணும்ன்றதை தீர்மானிக்கிறது. இந்த கேட்டகரியில் உள்ள ஆட்களுக்கு சயின்ஸ் படிக்க கஷ்டம், மேத்ஸ் படிக்க கஷ்டம், ஆர்ட்ஸ் படிக்கணும். இங்க இது டெக்னாலஜி ஸ்ட்ரீம் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், மேத்ஸ் படிக்கணும். மிச்சம் சூட்டபிள் மேத்ஸ் படிக்கிறது இது. ஏன்னா மேத்ஸ் படிக்கிறவங்களுக்கு அனலிட்டிக்கல் திங்கிங் கூடுதலா இருக்கணும், ஐக்கியூ லெவல் கூட இருக்கணும், கிரியேட்டிவ் திங்கிங் கூட இருக்கணும், அவங்களுக்கு தான் கூடுதலா இருக்கும். அங்குள்ள ஒரு ஆள் O level results A level ஒரு நாள் தீர்மானிக்காது. சில நேரம் நாங்கள் கண்டிக்கிறோம், ஓ ஓ லெவலில் உள்ள த்ரீ ஒரு five C two S three S எடுத்திருக்கும். ஆனால் ஏ லெவலில் த்ரீ ஏ எடுத்து காமர்ஸ் ஸ்ட்ரீமில் த்ரீ ஏ மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி போகும் கொழும்பு யூனிவர்சிட்டி.
சரியா? அப்ப நாங்க ரிசல்ட்ஸை வச்சு ஒரு ஆளை கணிப்பீடு செய்யலாம். ஒரு ஆளோட ஐக்கியூ லெவல் தான் தீர்மானிக்கும் ஒரு ஆள் எங்க போவார் அப்படின்னு சொல்ற விஷயத்தை. ரைட்? ஸோ நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும், எங்களுக்கு படிச்சு நாங்கள் படிப்பிக்கிற பிள்ளைங்களுடைய டேலண்ட் எப்படி. இது இது உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் கஷ்டம். இது ஒரு ஒரு சைக்காலஜிஸ்ட் தான் இந்த வேலையை செய்யணும். அதுக்கு ஒரு டெஸ்டிங் ஒன்று இருக்குது, ஐக்கியூ டெஸ்ட்னு சொல்லுவோம். அதை அதை கேட்டகரைஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த பிள்ளைங்களை வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஸ்ட்ரீம் பொருத்தம் மட்டும் கூட நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது. ஸ்காலர்ஷிப்பில் இந்த பிள்ளைய ரொம்ப ப்ரெஷர் பண்ண இயலுமா பண்ண இயலாதா என்றதை தீர்மானிக்கிறதும் இந்த விஷயங்கள் தான். இதுதான் தீர்மானிக்கும். ரைட்? அப்போ அது ஒரு சைக்காலஜிஸ்ட் தான் செய்ய வேண்டிய விஷயம். உங்களுக்கு பொதுவாக விளங்கும், ஒரு பிள்ளைக்கு படிப்பிக்கிற நேரம் இந்த பிள்ளை எவ்வளோ ஸ்பீடாக கேப்சர் பண்ணிக்கொள்ளுது, எவ்வளோ ஸ்லோ அல்லது எவரேஜா அல்லது கொஞ்சம் ட்ரைன் ட்ரெயின் பண்ணணுமான்றது உங்களுக்கு விளங்கும். சும்மா பேசிக் ஒரு பிள்ளையோட எட்டாவது வயசாக இருக்கிற நேரம் இதை அனலைஸ் பண்ணிடுவாங்க. எட்டாவது வயசுல இந்த இது விஷயத்தை அனலைஸ் பண்ணுவாங்க பிள்ளைகள். சரியா? ஒரு உம்மாவை விட பெஸ்ட் டீச்சர் உலகத்துல யாரும் இல்லை. ஒரு உம்மாவை விட பெஸ்ட் டீச்சர் உலகத்துல யாரும் இல்லை. ஒரு உம்மாக்கு பிள்ளைய பத்தி தெரிஞ்ச அளவுக்கு உலகத்துல இருக்கிற எந்த டீச்சருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ளலாம்.